வணக்கம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நம்ம சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் வந்து இன்றைக்கி போடலான்னு ஐடியாவில் இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து வீடியோ போட முடியாது, எல்லோரும் மன்னிச்சிக்கோங்க. எதனால் அப்படின்னா, என்னோடய wife க்கு வந்து உடம்பு சரியில்லை, கொஞ்சம் குளிர் ஜுரம், பனி இதெல்லாம் அவங்கள வந்து அவங்களால முடியல. உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா ரொம்ப சூடாக இருக்குது, காய்ச்சல்னு நினைக்கிறேன். அவங்க இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். ஸோ அதனால் நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ணலான்னு கேட்டேன். ஏன்னா வாய் பூரா கசக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் சாதம் வடிச்சிட்டு ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். ஓகே வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து ரசம் சாதம் தான் செஞ்சு கொடுக்க போகிறேன் நான் தான். ஸோ எனக்கு வீடை பார்க்கவே ஒரு மாதிரியாக இருக்குது. நீங்களே பாருங்கள், ஃபுல்லாக பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. சாதம் வடிக்கிறதுக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன், எல்லாமே அப்படி அப்படியே கிடக்கு. ஸோ இன்றைக்கி வீடு வீடு மாதிரியே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து வீட்டை வந்து நான் தான் இன்றைக்கி கொஞ்சம் நான் பார்த்துக்கிறணும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சப்ஸ்கிரைபர் ரெக்வஸ்ட் கிடையாது, எல்லோரும் சாரி. நாளைக்கு வந்து சப்ஸ்கிரைபர் வீடியோ வந்து வரும், கண்டிப்பாக வரும். ஓகே, இன்றைக்கி வந்து பாருங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு க்ளீனாக பண்ணியிருக்கேன். என்னோடய wife அளவுக்கு பண்ண முடியாது. ஸோ ஓரளவுக்கு நீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், பாத்திரம்லாம் விளக்கி வச்சாச்சு. ஸோ சாதம் ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சித்ரா, சித்ரா வா, சூடாக சாப்பிடு ஓடியா. உப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. ஓகே, ஆகட்டு. ஆ சுடுது, சூடாக சாப்பிடுவல, என் கையே சுடுது. ஆ உப்பு உரப்புலாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நிஜமாக நல்லா இருக்கு. இரு நான் சாப்பிட்டு பார்க்குறேன். உப்புலாம் கரெக்டாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. உனக்கு வாய் நல்லா இருக்கா? ம், கசப்பாக இருக்குன்னு சொன்னேன்ல. சரி.